ஆஸ்திரேலியாவின் ராட்ட்னஸ்ட் தீவில் வாழும் உலகின் மிகச் சிங்காரமான உயிரினம் அதுதான் குவாக்கா. எப்போதும் சிரிப்பு முகத்துடன் இருக்கும் இந்த சிறிய மிருகம் ஹேப்பியஸ்ட் அனிமல் ஆன் எர்த் என்று கூட அழைக்கப்படுகிறது. குவாக்காக்கள் பொதுவாக நாற்பது முதல் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே இருக்கும். மென்மையான பழுப்பு நிற ரோமம், பளபளக்கும் கண்கள் மற்றும் இயற்கையாக வரும் அந்த இனிய சிரிப்பு எல்லாம் சேர்ந்து இதை மிகவும் விசேஷமாக்குகிறது. இவை பெரும்பாலும் இரவில் செயல்படும் நிசாசர ஜீவிகள். பகலில் புதர்களின் கீழ் ஓய்வு எடுத்து இரவு நேரத்தில் இலைகள், பழங்கள் மற்றும் சிறிய தாவரங்களை தேடி சாப்பிடும். குவாக்காக்கள் மனிதர்களை மிகவும் அன்பாக அணுகும் தன்மை கொண்டவை. யாரும் அருகில் வந்தால் உடனே சிரித்தபடி போஸ் கொடுக்கும். அதனால்தான் இந்த தீவு உலகம் முழுவதும் குவாக்கா ஸ்மைல் புகைப்படங்களுக்கு பிரபலமானது. ஆனால் மிக முக்கியமானது, இவை ஒரு காட்டு உயிரினம் என்பதால் தொட்டல், உணவு கொடுப்பது போன்றவை செய்யக்கூடாது. அதன் இயற்கையை காக்கும் விதமாக மரியாதையுடன் தூரத்தில் இருந்து ரசிப்பதே சரி. குவாக்காவின் சிரிப்பு, அதன் அழகு மற்றும் மனிதர்களுக்கு நட்பாக இருக்கும் இயல்பு, இவை எல்லாம் சேர்ந்து இந்தச் சிறிய உயிரினத்தை உலகின் மிகவும் இனிமையான அதிசயங்களிலொன்றாக மாற்றுகிறது.